ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த உலகத்தில் அந்த மனுஷன் இருக்கானே, ஒரு புதையலை நோக்கி ஓட ஆரம்பித்தான். இவன் 1 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடும்போது அந்த புதையல் வந்து 1.5 கிலோமீட்டர் வேகத்தில் ஓடுது. இப்படி இவன் ஓட ஓட இவனை விட வேகமாக அந்த புதையல் ஓடிக்கிட்டே இருக்கு. இவனும் இந்தா பிடிச்சிடலாம், இந்தா பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய காலங்களை எல்லாம் அதே அந்த புதையல் பின்னாலேயே ஓடிக்கிட்டே இருக்கான். இப்படியே போகையில் அவனோட வாலிபத்தில் என்ன பண்ணுறான், நம்ம இன்னும் வேகமாக போய் பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாலிபத்தில் வேகமாக போகிறான். ஆனால் அவன் எவ்வளவு ஸ்பீடாக வர்றானோ அதை விட அரை மடங்கு கூடுதலாக வந்து அந்த புதையல் ஓடுது. 50 வயசு 60 வயசு ஆன உடனே அவன் என்ன சொல்கிறான், என்னால் ஓட முடியல, வயசாகிடுச்சு, என் மகனே, அவனோட பிள்ளைய பார்த்து சொல்கிறான், என் மகனே நீ ஓடுடா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போ அவனுடைய பிள்ளை வந்து ஒரு சிறிய வயசாக இருக்கனால அவனும் அந்த புதையலை துரத்தி பிடிச்சிடலாம், அப்பா விட்டதை நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறான். அந்த புதையல் இன்னும் வேகமாக போய்கொண்டே இருக்கிறது. இப்படியே தான் ஒரு கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் இருக்க ஒரு விஷயத்தை நோக்கி தொடர்ந்து ஓடிக்கொண்டே இருக்கிறான் மனிதன். தன் வாழ்நாள் முழுவதும் கழிந்து விடுகிறது. ஆனாலும் அடுத்த தலைமுறையும் அதை நோக்கி ஓட தூண்டுகிறான். இப்படி இவன் அந்த புதையலை நோக்கி ஓட ஓட இவன் அருகில் இருக்க சொந்த பந்தங்கள், இன்ப துன்பங்கள் அனைத்தையும் விட்டுட்டு உழைத்து கொண்டே இருக்கிறான். அதனால் இவனோட வாழ்க்கையில் சந்தோஷப்பட வேண்டியங்கள் அனைத்தும் சந்தோஷப்படாமலும், நிம்மதியாக கழிக்க வேண்டிய நேரங்கள் நிம்மதி இல்லாமலும் இந்த புதையலை நோக்கிய எண்ணமே இருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேல் செல்லும் போது மரணம் அவனை நெருங்கி விடுகிறது. அவனால் புதையலை பிடித்து வெற்றி கொள்ளவும் இல்லை, அருகில் இருந்த சந்தோஷங்களை அனுபவிக்கவும் முடியவில்லை. அவனிடம் இருந்ததையே அவனால் அனுபவிக்க முடியாமல் இறுதியில் மரணத்தை தழுவினான். உலகத்தில் எதையும் அலட்சியமாகவும் விட்டு விடாதீர்கள், எதற்குள்ளும் மூழ்கி விடாதீர்கள். அது பணம், பொருள் எதுவாயினும் சரி. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.